தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்படுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா செல்கிறார். சிகிச்சைக்காக என்று கூறப்படுகிறது, அல்லது தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக என்று கூறப்படுகிறது. 10 நாள் பயணமாக அமெரிக்கா செல்வதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக ஆட்சியிலும் கட்சியிலும் அதிரடி மாற்றங்களை நடத்த மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். ஐஏஎஸ் அதிகாரிகள் பலரை மாற்றியுள்ளார். தற்பொழுது அமைச்சரவையிலும் பல மாற்றங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக அமைச்சர்கள் 10 பேர் நீக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் அமைச்சராக பதவியேற்பார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே தாராபுரம் தொகுதியில் வெற்றி பெற்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த கயல்விழி செல்வராஜ் தற்பொழுது அமைச்சராக உள்ளார். அவர் மத்திய அமைச்சர் எல். முருகனை தோற்கடித்தார். அவர் தற்பொழுது அமைச்சராக உள்ளார். அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மேலும் ஒருவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. தென்காசி மாவட்ட செயலாளரும் சங்கரன்கோவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ராஜா தமிழக அமைச்சராக பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு மேலும் ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கப் போவதாக வந்த தகவல் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.